Hi friends, mini vlog இரநூத்தி அறுபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஈவினிங் எடுத்த வீடியோ. காலையில் ஊர்லேருந்து வந்ததும் பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். தூக்க கலக்கத்திலே தான் போகிறாங்க. ரெண்டு ஒரு நாள்லேயே ஊர்லேருந்து வந்தால் பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. எல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு தான் போயிருக்காங்க. மூணு நாள் லீவு போட்டாச்சு. அப்படியே கஷ்டமாக இருந்ததுன்னா நர்ஸுக்கிட்ட போய் மருந்து வாங்கி குடிச்சிட்டு படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டோம். ஈவினிங் டைம் நேரமே சாப்பாடு வடிச்சிட்டு பூண்டு குழம்பு வச்சுட்டேன். காலையில் வச்ச சட்னி இருந்தது, ரசமும் காலையில் வச்சுருந்தது இருந்தது. டியூஷன்லேருந்து வந்ததும் பசங்களை சாப்பிட வச்சு படுக்க வச்சாச்சு. தூங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவி கமுத்து வச்சுட்டேன். அப்போனா தான் நாளைக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊர்லேருந்து வந்தாலே எல்லா வேலையும் புதுசாக இருக்குது. பழகிறதுக்கே ஒரு பத்து நாள் ஆகும் போல இருக்குது. எந்த வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது. உங்களுக்கு இப்படியா?